திருப்பூர் பகுதியில் சகோதரருக்கு படுக்கை வசதி கோரி அமைச்சரின் காலில் விழுந்த இளைஞரால் பரபரப்பு. திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள கோவிட் சிகிச்சை மையங்களில் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஆய்வு மேற்கொண்டார். சிக்கண்ணா கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள சிகிச்சை மையத்தில் ஆய்வு மேற்கொண்ட பொழுது இளைஞர் ஒருவர் தனது சகோதரனுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு ஆக்சிஜன் படுக்கை வசதி கிடைக்காமல் போராடி வருவதாகவும் அவரை அனுமதிக்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும் கோரி அமைச்சரின் காலில் விழுந்து கதறியதால் பரபரப்பு. குமரன் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள சிகிச்சை மையத்தில் அனுமதிக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவு.
ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, அங்கே லெட்டர் வேணும். சீக்கிரம் கொண்டு அந்த ஆக்சிஜன் கேட்கணும். சரியா? அந்த பேப்பருங்க.